ஆதிரை பிச்சையிட்ட காதை மணிமேகலையில் கூறப்படும் ஆதிரையின் கதை. சாதுவன் அப்படின்ற வணிக குலத்தவன். ஆதிரை என்பவள் கற்புடைய பெண். இருவருக்கும் கல்யாணம் ஆகுது. கொஞ்ச நாள் சேர்ந்து வாழ்கிறாங்க. அப்போ சாதுவனுக்கு ஒரு தீய பழக்கம் உருவாகுது. சூதாட்டம் அந்த மாதிரி ஆட்டங்கள்லாம் ஆடுறான். கணிக குல பெண் ஒருத்தியோட உறவு வச்சுக்கிறான். கொஞ்ச நாள்ல அவன் செல்வந்தனாக இருந்தவன் கொஞ்ச நாள்ல பொன் பொருள் எல்லாத்தையும் இழக்கிறான். மறுபடியும் ஆதிரை கிட்ட வந்து பார்க்குறான். வீட்டில் ஒன்றுமே இல்லை. அப்புறம் வணிகம் செய்வதற்காக கடல் வாணிகம் மேற்கொள்கின்றான். அப்போ என்ன ஆகுதுன்னா, வணிகர்களோடு சேர்ந்து கடலில் அவனும் பயணிக்கிறான். அலை வந்து கடல் அலைகள் சூழ்ந்து அந்த கப்பல் வந்து தண்ணியில் மூழ்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, பாதி பேர் தப்பிச்சு புகார் நகரத்துக்கு வராங்க. மீதி பேர் கொஞ்சம் பேர் இறந்துடுறாங்க. புகார் நகரத்துக்கு வந்த சில பேர் வந்து ஆதிரை கிட்ட உன் புருஷன் இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ ஆதிரை என்ன பண்ணுறா அப்படின்னா, என் புருஷன் இல்லாத இந்த இடத்துல எனக்கு மட்டும் என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவள் போய் குழியை வெட்டி கட்டை மூட்டி தீ மூட்டி அதுக்குள்ளே இறங்குறா. அந்த தீ வந்து அவளை சுடலை. அப்புறம் அவள் ரொம்ப வருத்தப்படுறா, தீ நம்மளை சுடலை, நம்ம உண்மையாக தானே இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன ஆகுதுன்னா, வானத்துலேருந்து ஒரு ஒளி வந்து உன் புருஷன் வருவான் நீ காத்திரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒளி கேட்குது. அவள் அதுவும் நம்பிட்டு போயிட்டு குளத்துல குளிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு காத்திருக்கிறா. அப்போ என்ன ஆகுதுன்னா, சாதுவன் அப்படின்றவன் கடல்லேருந்து ஒரு கட்டையை பிடிச்சி நாகர் கூட்டத்தோட போய் சேர்றான். அப்போ என்ன ஆகுதுன்னா, நாகர்கள் அப்படின்றவங்க மாமிசம் சாப்பிட்றவங்க. அவங்க வந்து நம்மளுக்கு நல்ல உணவு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கி நாகரோட அவங்க ராஜா கிட்ட தலைவங்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. அவங்கக்கிட்ட போனதையும் அவனுக்கு முழிப்பு வருது. மயக்கத்துலேருந்து முழிப்பு வந்ததையும் அவன் பார்க்குறான். நாகர்கள் நாகர் கூட்டத்தோட அவனோட மொழி நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்கான். அதனால் அவங்க மொழியிலேயே அவனுக்கு நடந்த கதையெல்லாம் சொல்கிறான். அப்போ வந்து நாகர்கள் வணங்கி, எங்கள் மொழி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வணங்கி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட கொஞ்ச நாள் வேலை செய்கிறான். நல்ல அறக்கருத்துக்களையும் நல்ல நல்ல வேலைகளையும் அவங்களுக்கு வந்து சொல்லித்தரான் இப்படின்னு தான் சொல்லிட்டு. அப்போ வந்து அவங்களும் அதை ஏற்றுக்கிட்டு நாகர்களோட தலைவன் ராஜா வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, கொஞ்சம் அவங்ககிட்ட இருக்கிற பொன் பொருள் நகை எல்லாத்தையும் சாதவனுக்கு கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. அவன் மறுபடி புகார் நகரத்துக்கு வந்து ஆதிரையோட சேர்ந்து நல்ல நல்ல செயல்களை வந்து செய்வான். மற்றவங்களுக்கு உதவுறது அந்த மாதிரி நல்ல செயலை, பாவ செயல்கள் செஞ்சதுக்கு பிராயச்சித்தமாக நல்ல செயல்களை செய்வான். மணிமேகலை வந்து சாய சண்டிகை கிட்ட நான் யார்கிட்ட பிச்சை எடுப்பது அப்படின்னு கேட்கும்போது, ஆதிரை கிட்ட போய் நீ பிச்சை கேளு, அவ தான் கற்புடைய பெண் அப்படின்னு சாய சண்டிகை கூற, மணிமேகலை வந்து ஆதிரை கிட்ட வந்து பிச்சை கேட்பாள். ஆதிரை வந்து அள்ள அள்ள குறையாத அமுதம் வரும், அனைவரும் பசி நீங்குக அப்படின்ட்டு அட்சய பாத்திரத்தில் பிச்சையிடுவாள். இதுதான் ஆதிரை பிச்சையிட்ட காதை.